என்னாச்சு? எதுக்கு எல்லாரும் வீட்டுக்கு வெளியே நின்று இப்படி அழுதுட்டு இருக்கீங்க? ஊர்ல வேற மாப்பிள்ளையே இல்லாத மாதிரி என் பொண்ணை இந்த குடும்பத்துல கட்டி கொடுத்தேன். இப்போ என் பொண்ணு வாழ்க்கையே போயிடுச்சு. அருமை பெருமையா பொண்ணை வளர்த்து நீங்க இப்படி துரத்தி விடுறதுக்கு தான் நான் கட்டி கொடுத்தேனா? ஈவி இறக்கமே இல்லாத மனுஷங்களா இருக்கீங்களே. நல்ல குடும்பம்னு எல்லாரும் சொல்றாங்களேன்னு என் பொண்ணை இந்த வீட்டுல கட்டி கொடுத்தேன். உன்கிட்ட யார் வந்து இது நல்ல குடும்பம்னு சொன்னாங்க? ஊர் முழுக்க விசாரிச்சீங்களா? ஒரு வார்த்தை எதிர்த்த வீடு என்கிட்ட விசாரிச்சிருக்கலாம்ல. கொஞ்ச நாளா மாப்பிள்ள இவகிட்ட முகம் கொடுத்து கூட பேசல. திடீர்னு எங்களை போன் பண்ணி வர சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்க பொண்ணை கையோட கூட்டிட்டு போக சொல்றாங்க. என்னங்க இது? இவங்க இப்படி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க வெளியில. என்னங்க இது? அவங்க தப்பு எல்லாத்தையும் மறைச்சு நம்ம என்னமோ தப்பு பண்ண மாதிரி வெளியே பேசிட்டு இருக்காங்க. நீ கொஞ்சம் அமைதியா இரு கோமதி. நீங்க இங்க இருந்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நேரா ஸ்டேஷனுக்கு போய் புகார் கொடுங்க. இந்த பாண்டியனை உள்ள வச்சு முட்டிக்கு முட்டி தட்டினாதான் புத்தி வரும். எல்லாரும் பாத்தீங்களா எவ்வளவு கேடு கெட்டவன் நம்ம தெருல குடியிருக்கிறான்னு? எவ்வளவு திமிருந்தா என் தம்பிய எட்டி உதை பண்ணி. உன் தம்பி எதுக்கு எங்க வீட்டு விஷயத்துல வராரு? நீங்க எல்லாரும் நாடகம் போட்டதும் போதும், எங்களை அவமானப்படுத்தினதும் போதும், தயவு செஞ்சு கிளம்புங்க. இவ்வளவு ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு இவ்வளவு திமிரா வேற பேசுறீங்களா? உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க. என் பொண்ணை வீட்டை விட்டு துரத்துட்டீங்களே, உங்க எல்லாரையும் சும்மா விட மாட்டேன். என் பொண்ணை எப்படி இந்த வீட்டுக்குள்ள வந்து வாழ வைக்கிறதுன்னு தெரியும். எப்படி செய்யறதுன்னு மட்டும் பாருங்க.